Chokkan அவர்கள் அடுத்ததாக தனது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த தொகுப்பாக நான் இன்னும் படிக்கல, இப்போதான் வெளியிட்ட போது தான் பார்த்தேன் இந்த புத்தகத்தை. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து கதைகளை வேறு வேறு வடிவத்தில், மின் வடிவத்தில் படிச்சிருக்கேன். அதனால் அந்த தகுதியில் இந்த புத்தகத்தை பற்றி சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன். ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி, இல்லை அதுக்கு முன்னாடி கூட இருக்கலாம், பாவண்ணன் வந்து இந்த வகையான கதைகளை நிறையா தமிழில் எழுத ஆரம்பித்தார். அப்போது வந்து 4-5 வருஷம் இருக்காது, நிச்சயமாக 7-8 வருஷம் இருக்கும். அந்த கதைகள்லாம் தொகுப்பாகவும் வந்தது. அப்போ வந்து அதில் ஒரு தொகுப்பு தான் முதல் முதலாக எனக்கு வந்து ஒரு ரொம்ப வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. அந்த வகையான கதைகளை நான் படித்தது கிடையாது. அதுக்கு முன்னால் படித்தது எல்லாமே குழந்தைங்களுக்கு சொல்கிற ஒரு ராமாயணமோ மகாபாரதமோ இல்லை ஒரு சிவன் கதையோ ஒரு திருமாலோட கதையோ இல்லை முருகனோட கதையோ இந்த மாதிரி அந்த வகையில் படிச்சிருக்குமே தவிர ஒரு சிறுகதையில் சரித்திர கதைகள் படிச்சிருக்கோம், ராஜா ராணிலாம் வர அந்த மாதிரி கதைகள் படிச்சிருக்கோம். புராண கதைகள் வந்து கொஞ்சம் சிறுவர்களுக்கு சொல்கிற மாதிரி இருக்குமே தவிர இது ரெண்டுக்கும் நடுவில் ஒரு புராண பின்னணியை வச்சுக்கிட்டு, ஆனால் அந்த அந்த ஒரு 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 காலகட்டத்தில் எப்படி அவங்க பேசியிருப்பாங்க, என்ன மாதிரி உணர்வுகள் அவங்களுக்கு இருந்திருக்கும், இன்னும் கொஞ்சம் ஆழமாக போகிறது. ஒரு சில கேள்விகள்லாம் கொஞ்சம் அந்த பக்தியோடு அதை அணுகணும்னா தவறான கேள்விகளாக கூட தோணலாம். ஆனால் ஒரு கதைங்கிற அளவில் வந்து அதெல்லாம் நியாயமான கேள்விகளாக இருக்கும். அதே சமயத்தில் ஹரியானா குறிப்பிட்ட மாதிரி அந்த விளிம்பை தாண்டிடக்கூடாது. அதாவது இந்த கதைகள்லாம் ஒரு புரட்சி கதைகள் இல்லை, அந்த மூலத்துக்கு நேர்மையான கதைகள். அதே சமயத்தில் அதை ஒரு பின்னணியா வச்சு ஒரு 2-3 கேள்விகளை எழுப்பிட்டு அதை விட்டு வந்துடுறது. அந்த அந்த ஒரு ஒரு பாணி ரொம்ப அழகா இருந்தது பாவண்ணன் செஞ்சது. இப்போ அந்த தொகுப்புகள் 2-3 தொகுப்புகள் இருக்கு. அந்த வகையில அதிக பேர் அதுக்கப்புறம் எழுதலை. நான் கூட அந்த வகையில ஒரு கதை எழுதி பார்த்தேன். எழுதும்போது தான் அது எவ்வளவு சிரமமான விஷயம்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால அந்த வகையில வந்து இந்த கதைகள் படிக்கிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. இவர் சொன்ன மாதிரி ஒரு ராமாயணத்தையோ மகாபாரதத்தையோ ஒரு முழு கதையா படிக்கிறது ஒரு அனுபவம்னா, இந்த மாதிரி பகுதி பகுதியா அதுல இருக்கிற ஒரு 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 குறிப்பிட்ட காட்சியை மட்டும் எடுத்துக்கிட்டு, உதாரணத்துக்கு வந்து இப்போ அஸ்வத்தாமன் அப்படின்னா அஸ்வத்தாமனுடைய கதையை கூட முழுமையா சொல்லாம ஒரு ஸ்னாப்ஷாட் அதை வச்சு ஒரு ஒரு அலசல், ஒரு சில கேள்விகளை எழுப்பிட்டு அப்படியே அடுத்த காட்சிக்கு அவர் போயிடுறாரு. அந்த பாணி வந்து ரொம்ப வித்தியாசமான பாணியா இருக்கும். ஆங்கிலத்துல இந்த வகையில நிறைய கதைகள் இருக்கு. ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஆங்கிலத்துல அவங்க கிட்ட இருக்கிற கதைகளை விட நம்மகிட்ட இருக்கிற கதைகள் தான் அதிகம். நமக்கு தான் இந்த மாதிரியான நிறைய சிறுகதைகள் நாவல்களை உருவாக்குற ஒரு சாத்தியம் இருக்கு. ஆனா அந்த வகையான எழுத்தாளர்கள் அதிகமா இல்லைங்க. அந்த வகையில வந்து இது ஒரு புது வகை எழுத்தாவே வந்து மலரணும்னு நான் நினைக்கிறேன். இன்னும் இந்த புத்தகம் நன்கு விற்கணும், நல்லா வெற்றி அடையணுங்கிறது ஒரு விருப்பம். இன்னொன்று இந்த பாணி எழுத்துக்கள் நிறைய வரணும் அப்படின்னு நான் விரும்புறேன். இது ராமாயணமா இருக்கலாம், மகாபாரதமா இருக்கலாம், அல்லது வேற ஏதாவது ஒரு செவி வழியா கேட்ட ஒரு கதையா கூட இருக்கலாம். அவர் அந்த விஷயத்துல வந்து நான் ஹரியானா கிட்ட ஒரு சின்ன முரண்பாடு எனக்கு உண்டு. என்னன்னா, மூலத்துக்கு ஹானஸ்டா கதை எழுதுறது ஒரு விதம்னா, அதுல இருந்து ஒரு சின்ன பொறியை மட்டும் எடுத்துக்கிட்டு, இப்ப இதுலயே 7வது கதையை அவர் சொன்னார் இல்லையா, புனை கதைன்னு சொல்லிட்டு, அந்த கதையை நான் இன்னும் படிக்கல. அந்த மாதிரி அதுல இருந்து ஒரு சின்ன பொறியை எடுத்துட்டு அதை வச்சு ஒரு வேற விதமான கதையை பண்ணி பார்க்கறது. இது ஒண்ணும் நமக்கு புதுசே கிடையாது. நம்மகிட்ட 300 வகையான ராமாயணம் இருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து மூலத்துக்கு ஹானஸ்டா இருக்கணும்னு எல்லாரும் நினைச்சிருந்தா 300 வகையான ராமாயணங்கள் வந்திருக்காது. அதே சமயத்துல அதுல இருக்கிற சில அடிப்படை கோட்பாடுகளை மீறிடாம அதை மூலமா வச்சு நாம பலவிதமான இலக்கியங்களை உருவாக்கலாம். அந்த விதத்துல இந்த மாதிரி நிறைய கதைகள் வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஐயப்பனுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி நன்றி.